இன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய பிறந்த நாள். இன்று நம் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி அமைந்து ஏறக்குறைய ரெண்டே முக்கால் வருஷம் ஆயிடுச்சு. தேர்தல் நேரங்களில் பல திட்டங்களை முதலமைச்சர் தெரிவித்தார். அதுல எவ்வளோ திட்டங்களை நம் முதலமைச்சர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக நிறைய தாய்மார்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு தாய்மார்கள் எல்லாம் பேருந்தில் எந்த அளவுக்கு உரிமையாக செல்கிறீர்கள் என்று காரணம் என்று சொன்னால் அதற்கு நம் முதலமைச்சர்களுடைய திட்டம் தான். உங்களுக்கான அந்த பேருந்து, இலவச பேருந்து திட்டத்தை கொண்டு வர நம்ம முதலமைச்சர் அவர்கள். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக மாண்புமிகு அமைச்சராக செயல்பட்டு கொண்ட அண்ணன் மாசவன் அவர்கள், அவர்கள் சார்ந்திருக்க துறையினுடைய திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாட்கள் பத்தாது. குறிப்பாக மலை கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏறக்குறைய இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் பயணித்து செல்ல வேண்டியது இருக்கும். அந்த மக்களின் சிரமங்களை புரிந்து, குறிப்பாக கிராமத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களின் சிரமங்களை புரிந்து இந்தியாவிலே முதல் மாநிலமாக தமிழகம்தான் மக்களை தேடி மருத்துவம் கொண்டு வந்த அமைச்சர் உங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அந்த தொகுதிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்று இந்த மக்கள் எல்லாம் நாம் இவ்வளவு நெருக்கடியாக ஒட்டி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமே, இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் கூட மாஸ்க் கம்மியாக இருக்கிறோமே, இதற்கு காரணம் இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் நமது அமைச்சர் அவர்கள் கொரோனா காலத்தில் சுழன்று சுழன்று பணியாற்றி கொரோனாவே ஓடோடி விரட்டி அமைச்சர் தான் நமது அண்ணன் மாசனன் அவர்கள். இது போன்ற சில திட்டங்களை சொன்னால் போதும் நம் திராவிட அரசு எந்த அளவுக்கு செயலாற்றி கொண்டிருக்கிற உதாரணம். நம் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் மிகப்பெரிய மழை வெள்ளம் தத்தளித்துக் கொண்டிருந்தது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. ஓடோடி வந்து மக்களுக்கு சேகம் செய்தார்கள் கழக தோழர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் பெருமக்கள் வந்தார்கள், ஆய்வு செய்தார்கள். நமக்கு ஒரு ரூபாய் பணம் கூட தரவில்லை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் நிவாரண தொகை அத்தனை பேருக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கிய அரசு நமது அரசு. இப்படி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட முதலமைச்சர் இன்னும் கால் நூற்றாண்டு வாழ்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம் முதலமைச்சர் யாரை விரல் நீட்டி காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமராக வருவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத் தலைவரை முன்மொழிந்து மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் எஸ் குணசேகரன் அவர்கள்.